அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
போன வாரம் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில முதல் கேள்வியாக இந்தியாவில் வைர சுரங்கங்கள் எங்குள்ளன என்று அமைந்தது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar. இந்த கேள்விக்கான சரியான பதில் மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ் பன்னா என்ற பகுதியில் வைரங்கள் அதிகம் கிடைக்கின்றன. இரண்டாவது கேள்வி, சருமத்தின் மீதுள்ள நிறத்தின் காரணம் என்ன என்று அமைந்த இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, KV Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar. இந்த கேள்விக்கான சரியான பதில் மெலனின். மெலனின் என்பது முடி, தோல் மற்றும் கண்கள் போன்றவற்றுக்கு நிறத்தை அளிக்கும் ஒரு இயற்கை நிறமியாகும். இது டைரோசின் என்ற அமினோ அமிலத்திலிருந்து மெலனோசைட் எனப்படும் செல்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. மூன்றாவது கேள்வி, இந்திய அணு ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ள இடம் எது என்ற இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar. இந்த கேள்விக்கான சரியான பதில் டிராம்பே. இந்திய அணுசக்தி திட்டத்தின் தந்தை டாக்டர் ஓமியோ ஜே பாபா 1950ஆம் ஆண்டு வாக்கில் அணுசக்தி திட்டத்தின் முதுகெலும்பு ஆராய்ச்சி அணு உலைகள்தான் என்று கூறினார். இதையடுத்து 1956ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் டிராம்பே வளாகத்தில் பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் முதலாவது ஆராய்ச்சி அணு உலை அப்சரா செயல்பட தொடங்கியது. 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆராய்ச்சியாளர்களுக்கும் அர்ப்பணிப்புடன் சேவை செய்த இந்த உலை 2009ஆம் ஆண்டு மூடப்பட்டது. நான்காவது கேள்வி, திரையரங்குகளே இல்லாத நாடு எது என்று நம்ம இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar. இந்த கேள்விக்கான சரியான பதில் பூட்டான். பூட்டான் இது ஒரு சிறிய நாடு ஆகும். இங்கு திரையரங்குகளே இல்லையாம். ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி ஒரு விடுகதையாக அமைந்தது. தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது என்ன? இந்த கேள்விக்கு சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar. இதற்கு சரியான பதில் முதுகு. தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது, அது முதுகு. ஆறாவது கேள்வியாக ஒரு பிரபலத்தின் புகைப்படம் காண்பிக்கப்பட்டிருக்கும். அந்த நபர் யார் என்றால் கர்ணம் மல்லேஸ்வரி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறியவர்களை பார்க்கலாம் வாங்க. Rajeswari Neyveli, Kannan Neyveli, Pramila Tamilselvan Chennai, Usha Muthuraman Madurai, Parthiban Urapakkam, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Mary Cecilia Roche Cuddalore, Gnanamuthuraj Madurai, Jothilakshmi Ariyalur, Gnanaselvi Trichy, Revathi K K Nagar, Pragatammal Cuddalore, K V. Jayaseelan ஆசிரியர் Kodamandapatti, Ravimani Ashok Nagar, Ambika Madipakkam, Edwin D Britto Thanjavur Gnanam Nagar. Karnam Malleswari பிறப்பு ஜூன் 1, 1975, ஓய்வு பெற்ற இந்திய பளுதூக்கும் வீராங்கனை. 2000 ஆண்டு ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண்மணி இவர். 1994ஆம் ஆண்டு அவர் அர்ஜுனா விருதை பெற்றார். 1999ஆம் ஆண்டு இந்தியாவின் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதையும் சிவில் பத்மஸ்ரீ விருதையும் பெற்றார். அடுத்த வாரத்திற்கான முதல் கேள்வி, ஐரோப்பியாவின் போர்க்களம் என்று அழைக்கப்படும் நாடு எது? இரண்டாவது கேள்வி, இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? மூன்றாவது கேள்வி, காற்றின் வேகத்தை எந்த கருவியின் உதவியால் அளவிடப்படுகிறது? நான்காவது கேள்வி, கிரேக்க தத்துவ ஞானியான அரிஸ்டாட்டில் யாருடைய மாணவர்? ஐந்தாவது கேள்வி, இது ஒரு பழமொழியாக அமைந்துள்ளது. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்?
அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.